Hi hello welcome back to our channel APM family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் தான் வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு டின்னர் பார்த்தீங்கன்னா chappathi kuruma அவ்வளோதான். ஆனால் ஒரு பழைய சாதமாகவே இருந்தால் கூட அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு பிளேட்டிங் பண்ணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து சாப்பிட்றவங்களுக்கு மனசுக்கு நிறைவாக சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு நம்ம கொஞ்சமாகவே கொடுத்தா கூட அதை ஒரு ஃபுல்ஃபில் மைண்டோட ரொம்பவே ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. எனக்கு அந்த மாதிரி சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இனிமேல் வரப்போகிற வீடியோங்களில் நிறைய டெக்கரேட்டிங் ஐடியாஸ், அதாவது பிளேட்டிங் ஐடியாஸ் வந்து நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு இருக்கேன். இந்த பிளேட்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டதுனால டெய்லி நம்ம குக்கும்பர் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதை வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி சாப்பிட்லாம், இல்லைன்னா சாலட் பண்ணி சாப்பிட்லாம், எப்படி வேணுமோ சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து வாழைப்பழத்தோட தோல். நம்ம சாப்பிட்ட தோலை தூக்கி போடாமல் ஒரு பிளேட்டில் வச்சு காய போட்டு வச்சுருந்தேன். அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு 3-4 டேஸ் காஞ்சிச்சு. அது வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. அதை அப்படியே மிக்சியில் கத்திரிக்கோலில் கட் பண்ணால் ஈஸியாக கட் ஆகிடும். மிக்சியில் கிரைண்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு கொர கொரப்பாக வருது. இதை வந்து ரோஜாப்பூ செடிங்களுக்கெல்லாம் போட்டால் நல்லா வந்து பூ பூக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா சமயபுரம் கோவிலில் டியூஸ்டே வந்து தேர், அம்மன் வந்து தேர் ஏறினாங்க இல்லையா? நைட்டு வந்து தேரை விட்டு அம்மன் இறங்கும்போது இந்த கோலத்தில் தான் இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான தரிசனம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை வந்து நான் எதனால் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மன் வந்து தேரை விட்டு இறங்குனதுக்கப்புறம் அம்மனுக்கு பாலபிஷேகம் பண்ணிவிட்டு ஒரு அலங்காரம், சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்தாங்க. அதில் வந்து அம்மனோட முகத்தை பார்க்கும்போது இந்த காட்சி தான். இதில் அம்மனோட முகத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு டயர்டாக எல்லாருக்கும் காட்சி கொடுத்து அவங்கவுங்க கேட்குற வரத்தை கொடுத்து ரொம்பவே டயர்டாக இருக்கிறாங்க. அப்படி ஒரு சோர்வு பாருங்கள் முகத்தில். ஏன்னா இன்றைக்கி ஃபுல் டே வந்து அம்மன் பயங்கர ஒர்க்காக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ நைட்டு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்தது. ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்தது இந்த ஒரு தரிசனம் கிடைச்சதுக்கு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா வெள்ளி காமதேனு வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா வரப்போகிறாங்க. அதுக்கு தான் இந்த ஒரு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த அலங்காரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அம்மனை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மனசுக்கு தோணும். அந்த அளவுக்கு வந்து சிறப்பான அலங்காரங்கள். எனக்கு கிடைச்ச குட்டி குட்டி கிளிப்பிங்கை வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாருக்குமே இந்த பாக்கியங்கள் கிடைக்கணும் இல்லையா, அதனால் ஓகே வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் அடுத்தடுத்த நாளில் என்னென்ன அலங்காரத்தில் எப்படிலாம் காட்சி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள்.
இருவெள்ளி விரதம் சொல்லி எடுத்து வரோம் முளைப்பாரி. நாவார பாட வந்தோம், ஆவலுடன் உனை பணிந்தோம். நாவார பாட வந்தோம், ஆவலுடன் உனை பணி.
இந்த அலங்காரம் பார்த்திங்கன்னா அம்மன் வந்து தெப்போற்சவம் அதுக்காக வந்து ரெடியாயிருக்காங்க. எவ்வளோ ஒரு அழகான அலங்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. வாங்க பார்த்துடலாம்.
கற்பூர நாயகியே கனகவல்லி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெப்பத்தில் எப்படி வந்து சாமி வந்து தெப்போற்சவம் காட்சி அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோ தெப்ப உற்சவ காட்சியும் நான் ஆட் பண்ணுவேன். Thank you so much. Bye.